Hi everyone, இந்த வீடியோவில் tax and payment என்னன்னு பார்க்க போகிறோம். அதாவது வரிகள் மற்றும் கட்டணங்கள்னா என்ன. ஸோ டேக்ஸும் நம்ம பே பண்ண போகிறது தான். ஸோ டேக்ஸுக்கும் பேமெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஸோ Tax அப்படிங்கிறது வந்துட்டு கம்பல்சரியாக கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு சிட்டிசனும் பே பண்ண வேண்டிய அமௌண்ட். ஸோ ஆனால் வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கக்கூடாதுன்னா எந்த டைரக்ட் பெனிஃபிட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் Tax. கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன Tax விதிச்சிருக்காங்களோ அதை வந்து அவங்க கட்டியே ஆகணும். ஸோ அந்த ரெவின்யூவை வச்சு தான் திரும்ப கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, மக்களுக்கு தேவையான சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட்டுக்கு மக்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு கண்டிப்பாக ரெவின்யூ தேவை. அந்த ரெவின்யூவை மக்கள்கிட்ட இருந்தே கலெக்ட் பண்ணுறாங்க. அதுதான் Tax அப்படிங்கிறது. ஸோ எல்லா சிட்டிசனுமே கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், Tax பே பண்ணியே ஆகணும். அதே நேரத்தில் எந்த பெனிஃபிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. பேமெண்ட்ஸ் அப்படின்னா கட்டணம், அதாவது ஃபீ. அந்த பேமெண்ட் வந்துட்டு இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் வேணும் அப்படின்னா நம்ம கட்டக்கூடிய அந்த பேமெண்ட்டு, அந்த கட்டணத்தை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஃபீ அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம ட்ரெயினில் போகணும்னு ஆசைப்பட்றோம், ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறோம். ஸோ அந்த சர்வீஸ்க்காக நம்ம என்ன பண்ணிடணும், பே பண்ணி டிக்கெட் வாங்குகிறோம். ஸோ அப்போ அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது தான் வந்துட்டு கட்டணம் அப்படிங்கிறது. அங்கே கட்டக்கூடிய அந்த ஃபீ தான் என்ன, பேமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஏதாவது ஆன்லைன் சர்வீசஸ் வாங்குகிறோம், இல்லை ஏர் டிக்கெட் வாங்குகிறோம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நமக்கு ஒரு சர்வீஸ் வேணும் அப்படின்னா நம்ம பே பண்ணுறது தான் வந்துட்டு இந்த கட்டணம் அப்படிங்கிறது. ஸோ டேக்ஸுங்கிறது வரி, கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டிய பணம், ஓகேவா, வரி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இந்த டேக்ஸுங்கிறது வந்து ஜென்ரல் பர்பஸ். ஸோ அதை ரிசீவ் பண்ணுறதே எதுக்காக அப்படின்னா திரும்பவும் பொதுமக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான். இதே பேமெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல், ஒரு அதாவது வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் பெனிஃபிட்டுக்காக தான் வந்து என்ன பண்ணுறாங்க, பே பண்ணுறாங்க. அவங்களுக்கு அது தேவை, அதனால் பே பண்ணுறாங்க. டேக்ஸுங்கிறது வந்து கம்பல்சரி பேமெண்ட், கட்டாயம் கட்டியே ஆகணும். ஆனால் ஃபீ அப்படி இல்லை, வேலண்டரி பேமெண்ட். அது வந்து கட்டலாம், கட்டாமலும் போகலாம், அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். Tax அப்படிங்கிறது வந்துட்டு யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அவங்க அதை பே பண்ணி ஆகணும். இல்லை அப்படின்னா அதுக்கான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு இருக்கும், ஓகேவா. இதே வந்து ஃபீ வந்துட்டு நீங்கள் கட்டல அப்படின்னா எந்த பனிஷ்மெண்ட்டும் கிடைக்காது, பனிஷ்மெண்ட்டும் கிடையாது. அதை நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதை கட்டல அப்படின்னா அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்காது. நெக்ஸ்ட்டு டேக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா Tax பேயருக்கு வந்துட்டு எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. இதே வந்துட்டு ஃபீஸில் எடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு டைரக்ட் பெனிஃபிட் வந்துட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ டேக்ஸில் வந்துட்டு income tax, gift box, gift tax, wealth tax, V A T அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இதே வந்துட்டு பேமெண்ட் பார்த்தோம் அப்படின்னா stamp fee, driving driving licence fee, Government registration fee. So இந்த ஃபீலாம் என்ன? அந்த சர்வீஸ் கிடைக்கிறதுக்காக அவங்க கட்டுறாங்க. இப்போ டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான கட்டணத்தை அவங்க கட்டுறாங்க. கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கணும் அப்படின்னா அதுக்காக வந்து அவங்க ஒரு சம் அமௌண்ட் வந்துட்டு பே பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா பேமெண்ட்ஸ், ஃபீ அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டேக்ஸ்னால் என்ன, ஃபீனா என்னங்கிறது புரியுதா? Tax அப்படிங்கிறது வரி, கண்டிப்பாக கட்டி ஆகணும். அதே நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா எந்த டைரக்ட் பெனிஃபிட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. ஃபீ அல்லது பேமெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சர்வீஸ்க்காக கட்டக்கூடிய அமௌண்ட்டு, ஓகேவா? அந்த சர்வீஸ் வேணும் அப்படின்னா அவங்க கட்டலாம், வேண்டாம் அப்படின்னா கட்ட தேவையில்லை. இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள difference. Clear? Any doubt? Thank you.